வணக்கம்ங்க. கொங்கு வேளாள கவுண்டர்களின் மாமன்னர்கள் அண்ணன்மார் என்று அழைக்கப்படும் பொன்னர் சங்கர் தங்காள் கவுண்டச்சியின் வீர வரலாறு. வரலாற்றில் முதல் பாகம் பார்த்தீங்கன்னா கோலாத்தா கவுண்டர் அரியநாச்சியோட வரலாறுங்க. இரண்டாவது பாகம் கோலாத்தா கவுண்டர் அரியநாச்சி குன்னுடையா கவுண்டர் சிவபெருமானால் அருளப்பட்ட குன்னுடையா கவுண்டரோட மிக நீண்ட வரலாறு. நம் வரலாற்றை ஒவ்வொரு உறவுகளுக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். நம் வரலாறை அனைவரும் அறிவோம். நன்றிங்க, வணக்கம்.
வாருங்கள், வாருங்கள். நான் பொன்னிவள நாட்டை ஆண்ட காராள குடும்பத்தைப் பற்றிய கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதை சோழ மன்னர் ஆண்ட தென்னிந்தியாவில் நடந்தது.
என் அன்பான மனைவி பார்வதி பூமியில் வாழ்பவர்களின் வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதையே விரும்புவாள். ஒரு நாள் 9 காராள விவசாயிகளை படைத்து அவர்களுக்கு நிலமும் வழங்கினாள். பொன்னிவள நாட்டில் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட நிலத்தில் விளைச்சல் செழிப்பாக இருந்தது. காராளர்களை உருவாக்கிய பிறகு நாட்டில் உள்ள கிழக்கு பகுதியில் பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. சோழ மன்னர் பஞ்சத்தால் உணவில்லாமல் தவித்த 12 காராம் பசுக்களை அவிழ்த்து விட்டு விட்டார். காவிரி ஆற்றின் ஓரமாக தொடர்ந்து சென்ற பசுக்கள் இறுதியில் பொன்னிவள நாட்டின் கரும்பங்காட்டை சென்றடைந்தன. ஒரு நாள் கோலாத்தா கவுண்டர் தன் நிலத்தை காண வந்தபொழுது அங்கிருந்த கரும்பங்காடு அழிக்கப்பட்டிருந்ததைக் கண்டார். உடனே அங்கு வேலி போடச் சொன்னார்.
கடவுளே, சிவபெருமானே!
இந்த அப்பாவி பசுக்களின் பரிதாப சாவிற்கு காரணமான கோலாத்தாவின் குடும்பத்தில் 7 தலைமுறைக்கும் குழந்தையில்லா கொடும் சாபம் அளிக்கிறேன்.
பொன்னிவள நாட்டில் கோலாத்தாவின் குடும்பம் செல்வமும் செழிப்புமாகச் சிறந்து விளங்கியது. வருடங்கள் உருண்டோடின. ஆனால் ஒரு மழலையின் சத்தம் கூட அந்த குடும்பத்தில் கேட்கவில்லை. கோலாத்தாவும் அவரது மனைவியும் வருங்காலத்தை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டனர்.
நாதா, நம் திருமணம் முடிந்து 45 வருடம் கடந்துவிட்டது. நமது நிலமும் நன்றாக செழித்திருக்கிறது. இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு குறை உள்ளது. இதுவரை நான் ஒரு குழந்தைக்கு கூட தாயாகவில்லை. இந்த ஒரு குறைதான் என்னை வாட்டி வதைக்கிறது.
அரியநாச்சி, அதுதான் நம்மோட தலையெழுத்துனா நாம அப்படிதான் வாழ்ந்தாகணும்.
ஆஹா, என்ன ஒரு ஆச்சரியம்! நான் உடனே மகாதேவரை சந்தித்து ஆலோசிக்க வேண்டும்.
வரவேண்டும் பரந்தாமரே. தங்கள் இருப்பிடத்தை விட்டு இங்கு வந்ததன் காரணம் என்னவோ?
பூலோகத்தில் வசிக்கும் கோலாத்தாவிற்கும் அவர் மனைவி அரியநாச்சிக்கும் தாங்கள் ஏன் குழந்தை வரம் வழங்கக்கூடாது? அவள் சதா சர்வ காலமும் குழந்தை வரம் வேண்டி அழுவதை என்னால் பார்க்க இயலவில்லை. அவளுக்கு ஏன் இந்த நிலைமை மகாதேவா?
சித்திரபுத்திரா, இங்கே வா.
விஷ்ணுவிடம் சித்திரபுத்திரன் பூலோகத்தில் நடந்த முழு கதையையும் விளக்கிச் சொன்னார். கோலாத்தாவின் உத்தரவினால் கரும்புக்காட்டில் போடப்பட்டிருந்த முள்வேலி சிக்கி பசுக்கள் கோரமாக இறந்தன. காராம்பசுக்களின் பசியை பெரிதாக எண்ணாமல் தனது கரும்புக்காட்டையே பெரிதாக நினைத்து கோலாத்தா முள்வேலியை போட்டதனால் பசுக்களுக்கு இக்கொடுமை நேர்ந்தது.
அக்கிரமம்! என்னை தனிமையில் விடுங்கள். அவர்களுக்காக எந்த உதவியும் என்னிடம் கேட்க வேண்டாம்.
மகாதேவா, கோலாத்தாவின் மேல் சினம் வேண்டாம். அவருடைய கரும்பங்காட்டில் பசுக்கள்தான் வந்து மேய்ந்தது என்ற விவரம் அவருக்கு தெரியாது. அவர் எந்த ஒரு ஜீவராசியையும் கொல்வதற்காக அந்த முள்வேலியை போடவில்லை. உங்கள் மனதை சாந்தமாக்கிக் கொண்டு அவர்களுக்கு ஒரே ஒரு குழந்தை வரம் கொடுங்கள். அந்த குழந்தையை தெய்வலோகம் அழைத்து வந்து 21 வருடங்கள் தவமிருக்கச் செய்து 7 பசுக்களை கொன்ற பாவத்தையும் நிவர்த்தி செய்து விடலாம்.
பரந்தாமரே, நல்லது. உங்களுக்காக உங்கள் வேண்டுகோளை ஏற்கிறேன். இனி நீங்கள் கவலையின்றி சென்று வாருங்கள். பரந்தாமனுக்கு வாக்களித்தபடி அந்த விவசாயி தம்பதிக்காக ஒரு குழந்தையை நானே படைத்து விட்டேன். ஆனால் அதை எப்படி மறைப்பேன்? அந்த தம்பதியைத் தவிர வேறு யாரும் அந்த குழந்தையை பார்த்துவிடக் கூடாதே. அதோ, அதுதான் அந்த குழந்தை.
கோலாத்தா கவுண்டரிடம் 12 காராம்பசுக்கள் இருந்தன. கவுண்டரின் 12 பசுக்களும் கன்றுக்குட்டி போட்டது. அதை மேய்ப்பதற்காக ஓனாக்கள் காட்டிற்கு ஓட்டிச் செல்வார்கள் இடையர்கள். மதியம் மாடுகளுக்கு தண்ணீர் காட்டுவதற்காக மாடுகளை அரண்மனைக்கு ஓட்டி வருவார்கள். ஒரு நாள் காலையில் வியப்படையத்தக்க விஷயம் ஒன்று நடந்தது.
அடக்கடவுளே, என்ன இது ஆச்சரியமா இருக்கு. என்னோட 11 பசுக்கன்றுகள் நல்லா குதிச்சு விளையாடுது. ஆனா இந்த 12வது பலகீனமா இருக்கு. இதுக்கு உடம்பு சரியில்லையோ? ஏய் மாட்டுக்காரா, இங்க வா. ஏய் மாட்டுக்காரா, ஏன் அந்த ஒரு கன்று மட்டும் நடக்க முடியாம இருக்கு? அதுக்கு சக்தியே இல்லையே. அதோட தாய் பசுவோட பாலை திருடி திருட்டுத்தனமா வித்துட்டியா?
இல்லைங்க எசமா, நான் அந்த மாதிரி எதுவும் செய்யல.
சரி சரி, பசுக்களை மேய்க்கிறதுக்கு ஓட்டிட்டு போ. இங்க எதுவும் வித்தியாசமா தெரியல. ஆனா ஏதோ ஒரு விதமான ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. சேவகா, இங்க வா. தங்கவள நாட்டுக்கு போய் கல் செதுக்கும் கொத்தர்களை கூட்டிட்டு வா. அவங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு உடனே இங்க வர சொல்லு.
கல்தச்சர்களே, கட்டு வேலைக்காரங்களே, உங்க எல்லாரையும் எங்க எஜமா உடனடியா கிளம்பி பொன்னிவள நாட்டுக்கு வர சொன்னாரு.
அது சரி, என்ன வேலைக்கு வர சொன்னாரு?
எனக்கு என்ன தெரியும், என்கிட்ட எதுவும் சொல்லலையே. நேரா அவர்கிட்டயே வந்து கேளுங்க.
வாங்கப்பா, உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நமக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல. இந்த ஊருக்கு மேற்கு பக்கமா ஓனாக்கல் காடு இருக்கு. அந்த காட்டுல ஒரு ஓரத்துல 7 கற்கள் இருக்கு. எனக்கு அதையெல்லாம் தனித்தனியா உடைச்சாகணும். வாங்க போலாம்.
எசமா, இது வரைக்கும் நாங்கள் 6 கல்லை தூக்கி போட்டாச்சு. இப்போ 7வது கல்லையும் தூக்கி போடணுமா?
எதுவுமே கிடைக்கலன்னு என்கிட்ட சொல்லிடாதீங்க. இந்த 7வது கல்லையும் உடைச்சிருங்க.
ஆ, ஆச்சரியமா இருக்கு. இங்க ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது.
எசமா பாருங்க, கீழே பாருங்க, எவ்வளவு அழகான குழந்தை இருக்குது பாருங்க. சின்ன குழந்தை சிரிச்சிட்டு இருக்குது.
ஓ, எவ்வளவு அழகு! இந்த குழந்தை எங்களுக்காகவே பிறந்த மாதிரி இருக்கு. இது நிச்சயமா சிவபெருமான் தான் கொடுத்த பரிசா இருக்கும். சரி வாங்க, நாம உடனடியா அரண்மனைக்கு போலாம். அரியநாச்சி, எழுந்துரு எழுந்துரு, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
நாதா, யாருடைய குழந்தை இந்த குழந்தை? எங்கிருந்து வந்தது? இந்த அழகான குழந்தை உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது? ஆஹா, என்ன ஒரு அழகு!
அரியநாச்சி, இறுதியா சிவபெருமான் நமக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. அவரு நம்ம மேல இரக்கம் காட்டியிருக்காரு.
இந்த குழந்தை நமக்குதானா?
என்ன நடந்ததுன்னு இவங்கள கேட்டுப்பாரு.
அப்படியா? இவர் சொல்வது உண்மைதானா? சிவபெருமான் எங்களுக்கு இவ்வளவு பெரிய பரிசை கொடுத்திருக்கிறாரா? உண்மையில் நான் பாக்கியசாலிதான்.
அவர் சொல்றது சரிதான். நாங்க கல்லெல்லாம் நகர்த்தலான்னு காட்டுக்குள்ள போனப்ப அங்க ஒண்ணு மேல ஒன்னா 7 கல்லுங்க இருந்ததை பார்த்தோம். நாங்க ஒவ்வொரு கல்லா நகர்த்திக்கிட்டே வந்தோமா, அந்த 7வது கல்லுக்கு கீழே இந்த அழகான குழந்தை இருந்தது. இந்த ஆண் குழந்தைய இவர் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காரு தாயி.
பரந்தாமா, இவ்வளவு வருடங்களுக்குப் பிறகு எனக்கு இந்த குழந்தையை கொடுத்திருக்கிறீர்கள். நன்றி சுவாமி. ஆனால் இந்த குழந்தையை நான் எப்படி வளர்த்தெடுப்பேன்? எனது மார்பகங்கள் வறண்டு போய்விட்டதே. இந்த அழகான குழந்தைக்கு நான் எப்படி பால் புகட்டுவேன்? பரந்தாமா, மாதவா, கேசவா, கோவிந்தா, தாங்கள் உடனே பொன்னிவளநாடு வந்து சேர வேண்டும். கருணைக் கடலே, உடனே வந்து எனக்கு உதவி செய்ய வேண்டும்.
அரியநாச்சி, மங்களம் உண்டாகட்டும். என்னை அழைத்ததன் காரணம் என்ன?
பரந்தாமா, பல வருடங்களாக நான் குழந்தை இல்லாமல் இருந்தேன். ஆனால் தங்களுடைய கருணையால் எனக்கு இப்பொழுது ஒரு குழந்தை கிடைத்துவிட்டது. மிக்க நன்றி பரந்தாமா. எனது மார்பகங்கள் வறண்டு விட்டன. இந்த குழந்தையை நான் எப்படி வளர்ப்பேன்?
அதை நான் கவனித்துக் கொள்கிறேன். என் வார்த்தைகளை நீ நம்பலாம். நீ அப்படியே கிழக்கு முகமாக திரும்பி நின்றபடி என்னையே நினைத்துக் கொண்டிரு. நீ சற்று பொறுமையாக இரு. என்ன நடக்கும் என்பதை நீயே புரிந்து கொள்வாய்.
மகாவிஷ்ணுவின் இந்த மாயாஜால நிகழ்வுக்கு பின் கோலாத்தாவின் மனைவி அந்த குழந்தையை சிவன் கொடுத்த வரமாக நினைத்தாள். அழகிய ஆண் குழந்தை அரண்மனையில் நன்றாக வளர்ந்தான். நாடும் செழித்து வளர ஆரம்பித்தது. இதைக் கண்டு கோலாத்தாவும் அவரது மனைவி அரியநாச்சியும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இவ்வாறு இருக்கும் பொழுது குழந்தைக்கு 3 மாதங்கள் சரியாக முடிந்தது. குழந்தையை செல்லாத்தா கோயிலுக்கு எடுத்துச் சென்று பெயர் வைக்க வேண்டிய நேரமும் வந்தது. கோலாத்தாவும் அரியநாச்சியும் திங்கட்கிழமையன்று குழந்தையை எடுத்துக்கொண்டு செல்லாத்தா கோயில் போய் சேர்ந்தார்கள். விடியற்காலை சூரியன் உதிக்கும் முன் விழா துவங்க அனைவரும் அந்த விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
இன்று மிகவும் மகிழ்ச்சிகரமான நாள் பரந்தாமா. இங்கு வந்து எங்களுடன் செல்லாத்தா கோவிலில் நடக்கும் விழாவில் கலந்து கொள்ளுங்கள்.
மங்களம் உண்டாகட்டும். என்னை தஞ்சமடைந்தவர்களுக்கு மரணம் என்பதே இல்லை. தங்கையே செல்லாத்தா, இந்த ஆண் குழந்தையை வாங்கிக் கொண்டு உன் மடியில் வைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து கொள். நான் கூறுவதை 3 முறை திருப்பிக் கூறு. குன்றிலிருந்து வந்த குன்னுடையா கவுண்டர்.
குன்றிலிருந்து வந்த குன்னுடையா கவுண்டர்.
குன்றில் இருந்து வந்த குன்னுடையா கவுண்டர்.
குன்றிலிருந்து வந்த குன்னுடையா கவுண்டர்.
குன்றில் இருந்து வந்ததால் குன்னுடையா கவுண்டர்.
குன்றில் இருந்து வந்ததால் குன்னுடையா கவுண்டர்.
குழந்தை குன்னுடையானை அரண்மனைக்கு எடுத்துச் சென்று சந்தோஷமாக வாழுங்கள். நான் இங்கிருந்து பாற்கடல் செல்வதற்கான நேரம் நெருங்கிவிட்டது.
இப்படியே பொன்னிவள நாட்டில் 5 வருடங்கள் மகிழ்ச்சியாக கடந்தது. குன்னுடையானுக்கு இப்பொழுது 5 வயதாகிறது.
சித்திரபுத்திரா, இங்கு வா. காலனின் கணக்கேட்டை கொண்டு வா. கோலாத்தாவிற்கும் அவர் மனைவி அரியநாச்சிக்கும் ஆயுட்காலம் முடிந்து விட்டதா என்று பார்த்துச் சொல்.
உத்தரவு மகேஸ்வரா. பூலோகத்தில் அவர்களது காலம் முடிந்துவிட்டது. இன்னும் சில நாழிகைகளே உள்ளது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் அவர்களது உயிர் இங்கு வந்து சேர வேண்டும் மகேஸ்வரா.
யமதர்மரே, யமதர்மரே, எங்கிருக்கிறீர்கள்? உடனே வாருங்கள், ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது. யமதர்மா, பூலோகத்தில் கோலாத்தாவிற்கும் அவர் மனைவி அரியநாச்சிக்கும் ஆயுட்காலம் முடிந்து விட்டது. உன்னுடைய தூதர்களை கூட்டிக் கொண்டு பொன்னிவள நாட்டிற்கு உடனே செல். அந்த இருவரின் உயிரை கொண்டு வா. பாசக்கயிற்றை உன்னுடன் எடுத்துச் செல். இப்பொழுது நீ செல்லலாம்.
கோலாத்தாவையும் அரியநாச்சியையும் உடனே இங்கு கொண்டு வாருங்கள்.
பாரு, நீதானே கோலாத்தா கவுண்டரோட சம்சாரம்?
ஆமாம், நான் தான் அவர் மனைவி.
இதுதான் உன் புருஷனா?
நான் தான் கொல்லாத்தா கவுண்டர், அரியநாச்சியோட புருஷன்.
நாங்க யம தர்மராஜாவோட தூதர்கள். காலனோட கணக்கேட்டின்படி உங்க 2 பேரோட காலமும் இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களை நாங்க யமதர்மர் கிட்ட கூட்டிக்கிட்டு போறோம். அவர் பிள்ளையார் கோயில்ல உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு.
என்னது? என்ன சொல்கிறீர்கள்? எங்களது காலம் முடிவடைந்து விட்டதா? விதியில் அப்படித்தான் இருக்கிறதா? பூலோகத்தில் எங்களது வாழ்க்கை இவ்வளவுதான் என்று எழுதியிருக்கிறதா? நாங்கள் என்ன செய்வோம்? யாரிடம் முறையிடுவோம்? திருமணமாகி 45 வருடங்கள் குழந்தை இல்லாமல் தவித்தோம். இறுதியில் பரந்தாமன் கருணையால் எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை 5 வருடங்களுக்கு முன்புதான் கிடைத்தது. தயவு செய்து இன்னும் 5 வருடம் என் குழந்தையுடன் இருக்க அனுமதி கொடுங்கள். குழந்தைக்கு 10 வருடம் ஆனவுடன் என்னை வந்து கூட்டிச் செல்லுங்கள்.
எங்களால இந்த விஷயத்துல ஒன்னும் செய்ய முடியாது.
யமதர்மனுடைய உத்தரவுப்படிதான் எல்லாம் நடக்கும். அதனால நீங்க யமதர்மன் முன்னாடி நிற்கும் போது உங்க வேண்டுகோளை அவர்கிட்டயே சொல்லுங்க.
ஓ அரியனாச்சி, நம்மோட வாழ்வு காலம் முடிஞ்சிருச்சு. நாம ரெண்டு பேரும் அந்த விநாயகர் கோயிலுக்கு போய் யமன்கிட்ட நேர்ல பேசிக்குவோம்.
ஓ, நீங்கள் இருவரும் தான் கோலாத்தாவும் அரியநாச்சியுமா?
ஆமாம் சுவாமி, நாங்கள்தான் அது.
அப்படியா? பூலோகத்தில் உங்கள் காலம் முடிந்துவிட்டது. உங்கள் இருவரின் உயிரையும் சிறிது நேரத்திற்குள் கொண்டு வர வேண்டுமென்பது சிவபெருமானின் கட்டளை. உங்களுக்கு ஏதாவது கூற வேண்டுமென்றால் அதை இப்போதே என்னிடம் கூறிவிடுங்கள்.
சுவாமி, என்னது இது? எதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டது? கடவுளே, நான் 45 வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தேன். விஷ்ணுவின் கிருபையால் தான் எனக்கு ஒரு குழந்தை கிடைத்துள்ளது.
பெண்ணே, உங்கள் விதியை என்னால் மாற்ற முடியாது. உங்கள் கோரிக்கைகளை சிவபெருமானிடத்தில் நேரிடையாக கூறுங்கள். உங்கள் விதியை மாற்ற அவர் ஒருவரால் தான் முடியும்.
குழந்தைக்கு 5 வயசு தான் ஆகுது. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு இந்த குழந்தையோட இருக்க எங்களை அனுமதிங்க.
என் பாலகன் 5 வயது சிறு குழந்தை, பல்குட முளைக்காத பச்சிளம் பாலகன். 5 வயது கூட நிரம்பாத அவனை விட்டு நாங்கள் வந்தால் யார்தான் அவனை காப்பாற்றுவார்கள் சுவாமி? இவனுக்கு 10 வயது ஆனவுடன் இவனுக்கு திருமணம் செய்துவிட்டு நாங்கள் வருகிறோம். இல்லையேல் வளர்த்தும் பலனில்லாமல் போய்விடும்.
இன்னும் சிறிது நேரம்தான் உள்ளது. உங்களுக்கு யாரிடமாவது பேச வேண்டுமென்றால் இப்போதே பேசிவிடுங்கள். நாங்கள் இங்கு காத்திருக்கிறோம். உங்கள் இருவருக்கும் என்னால் செய்யக்கூடிய உதவி இது ஒன்றுதான்.
ஏய் சேவகா, இப்பவே சோழ தேசம் போய் அங்க சேர சோழ பாண்டிய மன்னர்க கிட்ட நடக்க போறத சொல்லு.
சேவகா, என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறாய்?
மன்னா, பொன்னிவளாவை சேர்ந்த கோலாத்தாவையும் அரியநாச்சியையும் யமன் மேலோகத்துக்கு கொண்டு போக போகிறானாம். சிவபெருமானே அவர்களது உயிரை பறித்து மேலே கொண்டு வரும்படி உத்தரவிட்டிருக்கிறாராம்.
கேட்பதற்கே வேதனையாக உள்ளதே.
கோலாத்தா நல்ல நேர்மையான மனிதர், நல்லாட்சி செய்தவர். பொன்னிவள நாட்டு மக்கள் அவரை மிகவும் நேசித்தார்கள்.
ஆமண்ணா, இது துக்க விஷயம்தான். சேர மன்னனிடமும் பாண்டிய மன்னனிடமும் இதனை தெரிவித்து விடுங்கள். இறுதிச் சடங்கில் நீங்கள் மூவரும் கலந்து கொள்ள வேண்டும்.
வணக்கம் அரசே, எங்க ஊருக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்க கேள்விப்பட்டதை போல என்னையும் என் மனைவியையும் யமன் எந்நேரத்திலையும் சிவலோகத்துக்கு கொண்டு போயிடுவாரு. அதனால நீங்க 3 பேரும் தான் என் வீட்டையும் பொன்னிவள நாட்டையும் பாத்துக்கணும். அதோட என்னோட மகனையும் பாத்துக்கங்க.
கோலாத்தா, விதியை யாராலும் மாற்ற முடியாது. கடவுள் எழுதியதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
ஓ அரசர்களே, நாங்கள் போகிறோம். ஆனால் என் மகன் தனியாக இருக்கிறான். தாங்கள் தான் என் குழந்தையை காப்பாற்ற வேண்டும்.
ஆகட்டும். இந்த செய்தி எங்களை மிகவும் வேதனையடையச் செய்கிறது. என்னால் முடிந்ததை நான் நிச்சயமாக செய்வேன். கவலைப்படாதீர்கள்.
கிராமவாசிகளே, என் குழந்தையை பார்த்துக் கொள்ளுங்கள். அவனை நன்றாக வளர்த்து விடுங்கள்.
வருத்தமான விஷயம்தான். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த சிறுவனை நாங்க பாத்துக்கிறோம்.
தயவு செய்து என் மகன் பெரியவனானதும் அவனுக்கு ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செய்து வையுங்கள். அது மட்டுமல்லாமல் அவனை செல்லாத்தாளுக்கு 3 கால பூஜைகளையும் சரியாக நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இனி அவனை தாங்கள் தான் கவனித்துக் கொள்ள வேண்டும்.
கவலைப்படாதீர்கள், எங்களால் முடிந்ததை செய்கிறோம்.
என்னை விட்டு போகாதீங்க. என்னை இங்க தனியா விட்டுட்டு போகாதீங்க. இந்த கட்டாந்தரையில எப்படிதான் படுக்கிறதோ. என் அம்மா, என்னோட அம்மாவும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பாவும் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. நான் இப்போ தன்னந்தனியா இருக்கேன். இந்த ஊர்ல என்னை பாத்துக்க யாருமே இல்ல. நான் எப்படி இங்க இருப்பேன்? இத நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
குழந்தாய், நாம் எல்லாம் மனிதர்கள் அல்லவா? அழாதே, நாங்கள் உன்னை நன்றாக கவனித்துக் கொள்கிறோம். கிராம மக்களே, தயவு செய்து ஈமச் சடங்கிற்கு 8 நாட்களுக்குள் ஏற்பாடு செய்யுங்கள். நான் வந்து இறுதிச் சடங்கில் கலந்து கொள்கின்றேன்.
இது கதையின் ஒரு பகுதிதான். ஆனால் இது முடிவல்ல. குன்னுடையான் பெற்றோரை இழந்து அனாதையானான். பங்காளிகளின் கொடுமையை தாங்காமல் ஊரு விட்டு ஊர் ஓடினான். ஆனாலும் அந்த அனாதைச் சிறுவன் சிறிதும் அசரவில்லை. தன்னம்பிக்கையை இழக்காமல் போராடுகிறான். ஒருநாள் தன் சொந்த நாட்டுக்கு திரும்பி பொன்னிவள நாட்டை ஆளப்போவது உறுதி.
வணக்கம்ங்க. கொங்கு வேளாள கவுண்டர்களின் மாபெரும் வரலாறு, சமுதாய வரலாற்றை அனைத்து உறவுகளுக்கும் அனுப்புங்க. இந்த வரலாற்றில் பல உண்மை சம்பவங்கள், அதாவது உங்களுக்கு உண்டான ஆக்டிவ், அதாவது ஒரு எழுந்து நிற்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். வாழுங்கள், வளருங்கள், வாழ்த்துங்கள். வணக்கம்.